வணக்கம். யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரினுடைய கட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் 250 கோடி ரூபாய் செலவு செய்து ரோப்வே திட்டத்தை கொண்டு வரப்போகிறது மத்திய அரசாங்கம். இந்த ரோப்வே திட்டத்தை கொண்டு வந்தால் அங்கிருக்கக்கூடிய, குறிப்பாக கட்ராவில் வசிக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று தற்போது கட்ராவில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக ஆளும் கட்சியும் மக்களுடன் சேர்ந்து இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வலியுறுத்தலையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் கேள்விக்குறியாக்காதீர்கள். இங்க இருக்கக்கூடிய 20,000த்திற்கும் அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய மக்கள் வண்டி ஓட்டியும் அல்லது வண்டியில் சவாரி ஏற்றி கொண்டு சென்றும் அங்கிருக்கக்கூடிய மக்களை டூரிஸ்ட் பிரதேசங்களுக்கு எடுத்து செல்வதுதான் அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய வேலையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த ரோப்வே திட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய செய்யும் என்று மக்கள் அங்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையுடன் மிகப்பெரிய அளவிலான தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் அங்கே வந்து பார்வையிட்டிருக்கிறார். போராட்டக்காரருடைய கோரிக்கைகளை ஏற்று கண்டிப்பாக உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநரிடம் துணை முதலமைச்சர் கூறியிருக்கிறார். இந்த அரசாங்கம் மக்களுடன் நிற்கிறது. உடனடியாக ஆளுநர் இதற்கு ஒரு முடிவெடுத்து மத்திய அரசாங்கத்திற்கு இந்த செய்தியை அனுப்பி இந்த ரோப்வே திட்டத்தை ரத்து செய்து மக்களுக்கு உரிய வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுப்பதுதான் அரசாங்கத்தினுடைய வேலை என்கிறதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் தற்போது பாஜகவினுடைய கையில் இல்லாத காரணத்தினாலோ என்னவோ பாஜக அங்கிருக்கக்கூடிய மக்களை மிகப்பெரிய அளவில் மோசம் செய்து விடலாம் அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விடலாம் என்று கருதி இப்படிப்பட்ட சிக்கலான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கட்ரா மக்களுடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக நின்று போய்விடுமா, அல்லது இந்த ரோப்வே திட்டத்தை ரத்து செய்தால் அவருடைய வாழ்வாதாரம் மீண்டும் நிலைத்திருக்கக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கமோ அல்லது மாநில அரசாங்கமோ ஏதாவது உதவிகளை அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.